சாரிக்க நம்பி வந்தோம் அவனையும் நாலு நாளைக்கு இந்த ஊர்ல இருந்து போட்டாங்க எப்படி போறது என்ன பண்றது ஒண்ணு புரியலையே

இல்லைங்க நான் டிரைவரோட வந்துருங்க நீங்க புலம்பிட்டு இருந்தது நான் கேட்டனுங்க புலம்பிட்டா இங்க மோதி கேட்டு இல்லீங்க எனக்கு அந்த அருகது இல்லீங்க நீங்க அம்சவாரிய பாக்க வந்தீங்க ஆமா நான் பழனிசாமிய பாக்க வந்தீங்க ஆமா அப்படி மாட்டிதான் போறதுக்கு வழி இல்ல கடை திறக்கிறதுக்கு வழி இல்ல இப்போ நான் வழி கண்டுபிடிச்சிட்டுங்க அப்ப என் கடையை திறக்கலாமா ஆமாங்க பாருங்க அப்படியே போனீங்கன்னா அங்க ஒரு நாலு பேர் நிப்பானுங்க ஆமா இருக்கானுங்க அவனு கிட்ட தப்பிச்சு போறதுக்கு வழி கேட்டீங்கன்னா அவர்களே உங்களை கொண்டு போய் சேர்த்து என்னையும் சேர்த்துக்கிறீங்களா பெரியவர்களே தாய்மார்களே இன்னைக்கு குஞ்சு கவுண்டரி சட்னி தான் எல்லாத்துக்கும் வணக்கம் ஆனது எங்கப்படுத்திங்க ஆ சாப்பிட்டீங்களா சரி வாங்க சாப்பிட போட வாங்க இரு அம்சம் வேணு உள்ள படுத்துருக்குது நீ வெளிப்படுத்திருக்கிற அது உட்காருங்க சொல்ற உட்காருங்க ஆ சரி பழனிசாமி எல்லா விஷயத்தையும் சொன்னா தான் இருக்குது புரிஞ்சுக்க உங்களை என்ன பொழுது ஒழுதா விளக்கிறதுக்கு மட்டும் இல்ல எந்தெந்த நேரத்துல விளக்கு அணைக்கணுமா அந்தந்த நேரத்துல அணைக்கணும் உங்களோட விவகாரமா போயிரும் போல இருக்க

நாளைக்கு மூடுவர் போட்டு தாக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க அப்புறம் இந்த குத்து கவுண்டர் நிலைமை என்ன அது அது வந்து அம்சம் வேணிதான் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடந்துக்கிறது இல்லைன்னு இந்த ஊர் கோயில்ல கற்பூர தான சத்தியம் பண்ணிருக்கு அப்புறம் ஏதாச்சும் நடந்ததுன்னா எனக்கு ஒண்ணு இல்லைங்க உங்க ஊர் பிள்ளைக்கு தான் ஆபத்து உனக்காக இல்லைனாலும் எங்க ஊர் பிள்ளைக்காக வாழ்வது நான் சத்தியம் பண்றேன் வெயிட்டா கற்பூரத்தை

பெரியோர்களே தாய்மார்களே அன்னைக்கு நான் வெச்ச குறி கூட தப்பு அப்படி நடந்திருந்தா இவன் அடிபட்டு தான் செத்து இருப்பான் இப்போ லக்கி கக்கி அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் இன்னார் இப்படித்தான் இருந்தா சரி அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணுவோம் பண்ணுவோம் லாரி நம்மள இந்த முக்க வந்து உட்கார சொல்லி இருக்கிற உட்கார்ற உட்கார ஆளா நானா

அவங்க ரெண்டு பேருக்கும் பால்ல ஜரிதாவை கலந்து கொடுத்துட்டேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் இன்பலோகத்துக்கு போக போறாங்க நீ யமலோகத்துக்கு கோயிங் கோயிங் ஆயாம் சொர்க்க லோகத்துக்கு கோயிங் கோயிங் பால்ல கலந்தாச்சா குடுத்தாச்சு கோச்சா நீங்க எப்படி வந்தீங்க நீங்க எப்படி வந்தீங்க பாத்திரம் யோசனை பண்ணி பாருங்கடா கேட்டா எவனாவது ஏதாவது கலந்து கொடுத்தா

அப்பா நான் பொழைப்பேன் அப்பா என்ன மக்க விஷயம் இல்ல இப்போ பார் நீ எப்படி மாட்டிக்கிறேன்னு நானும் ரெண்டு நாளா தேடுறேன் குஞ்சு கவுண்டரு டெட் பாடியே கண்ணுக்கு தெரியலையே நாயகினி கடிச்சு இழுத்துட்டு ஓடிருச்சா பிண வாடையே எங்கும் அடிக்கவில்லையே அந்த ஆயிரத்தி நானூறு ரூபாய் பணமும் கிடைச்சு பெட்டிக்கடை கடை சாவியும் கிடைச்சு கடையை திறந்துட்டேன்னா பெரியோர்களே தாய்மார்களே வெற்றி எந்தன் கையில வெள்ளி பணம் பையில வேடிக்கை தேவையில்லை என்ன ரெண்டு கரடி சுத்துது ஓ அந்த ரெண்டுல ஒண்ணு குந்துக்கவுண்டா இனி நம்ம பாடியை தேட வேண்டியது நாளைக்கு வந்து எடுத்து அடக்கம் பண்ணிக்கலாம் சாகும் போது சிரிப்பா ஆனந்த திரிப்பு ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் கீழ பாத்தியா

பணம் தான் கக்குல இருக்கிற காசு பசுக்காவும் போரிக்கிட்டு போயிருவோம் ஐயோ